வணக்கம் பிள்ளைகள், நாங்க இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டா மின்பகு பொருளையும் மின்பகா பொருளையும் நாங்க என்ன காண போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், முதலாவதாக நீர் தேவை, அதன் தொடர்ந்து அமிலம் துமிக்கப்பட்ட நீர், அடுத்தது செப்பு சல்பேட்டு கரைசல், அடுத்தது தேசிக்காய் சாறு இங்க இருக்குது, அடுத்தது உப்பு கரைசல் சோடியம் குளோரைடு கரைசல், இங்கிட்டு தேங்காய் எண்ணெயும் பெட்ரோலும் இருக்கு. ஓகே, அது தவிர உலர்கலங்கள் தேவை, துருக்கும் கம்பிகள், இரண்டு கார்பன் கோல்கள் தேவை. இப்ப இங்க வந்து இந்த மின்சுற்று பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொன்னா இந்த மின்குமிழ் ஒளிர்றதை நீங்க பார்க்கலாம். இப்ப நாங்க ஒவ்வொரு திரவமா நாங்க செக் பண்ண போறோம். இதுல மின்குமிழ் ஒளிர்ந்துச்சுன்னா அது மின்பகு பொருள், மின்குமிழ் ஒளிரல அப்படின்னு சொன்னா அது மின் பகா பொருள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரைட், முதலாவதாக நாங்க என்ன செய்ய போறோம், நீருக்கு நாங்க இதை வச்சு பார்க்க போறோம். ரைட், இங்க பாத்தீங்கன்னா மின்குமிழ் ஒளிர்றதை நீங்க அவதானிக்கலாம். மின்குமிழ் ஒளிருது, ஆகவே நீர் மின்பகு பொருளாக காணும். அடுத்தது அமிலம் துமிக்கப்பட்ட நீர் முதலை விட பிரகாசமாக ஒளிருது. ஸோ அமிலம் துமிக்கப்பட்ட நீரும் மின்பகு பொருளாக காணப்பட போகுது. அடுத்ததாக பார்க்க போறோம் செப்பு சல்பேட்டு கரைசல். செப்பு சல்பேட்டு கரைசலுக்கும் என்ன நடக்குதுன்னு சொன்னா இந்த மின்குமிழ் பிரகாசமாக ஒளிர்றதை நாங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததா நாங்க பார்க்க போறது தேசிக்காய் சாறு, தேசிக்காய் கலந்த நீர். பாத்தீங்கன்னு சொன்னா மின்குமிழ் ஒளிருது, ஆகவே இது மின்குமிழ் மின்பகு பொருளாக காணப்படுது. அடுத்ததாக உப்பு கரைசல், சோடியம் குளோரைட் கரைசல் மிக பிரகாசமாக ஒளிருது, ஆகவே மின்னை கடத்தக்கூடிய திரவமாக காணப்பட போகுது. ஆகவே அதுவும் ஒரு மின்பகு பொருள். இப்ப அடுத்ததா நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா தேங்காய் எண்ணெய் மின்ன கடத்துதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னா இங்க மின்குமிழ் ஒளிரல, ஆகவே இது ஒரு மின் பகா பொருளாக நாங்க கருதுறோம். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா பெட்ரோல். இங்க பெட்ரோல்லையும் என்ன நடக்குதுன்னு சொன்னா மின்குமிழ் ஒளிரல, ஆகவே இது மின்பகா பொருள். ஆகவே இங்க நாங்க இந்த தேங்காய் எண்ணெயையும் பெட்ரோலையும் நாங்க மின்பகா பொருள் என்றும், இந்த நீர், அமிலம் துமிக்கப்பட்ட நீர், செப்பு சல்பேட்டு, அடுத்தது தேசிக்காய் சாறு, அடுத்தது சோடியம் குளோரைடு, இது அவ்வளவும் மின்பகு பொருளாக காணப்படுது. ஏன் இவை அனைத்தும் மின்பகு பொருளாக காணப்படுது என்றால் இதுல அசையும் அயன்கள் காணப்படுவதால் இது மின்பகு பொருளாகவும், தேங்காய் எண்ணெய் மற்றும் பெட்ரோல் இதுல அசையும் அயன்கள் காணப்படாததால அது வந்து மின்பகா பொருளாக காணப்படுகிறது. ஆகவே இந்த பரிசோதனை உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.